கரெக்ட் தான். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ முதல்ல சண்டை செய்யணும். நீங்க சண்டைய படிப்புல செய்யுங்க, உழைப்புல செய்யுங்க. சண்டை நமக்குள்ள இருக்கணும், உள்ள இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு இருக்கிற இடம் பெட்டரா இருக்கணும். அதுக்கு தான் சண்டை செய்யணும்.
ஒரு இருநூறு ரூபாய் பணம் இருந்தா கூட அடுத்த வாரம்.
பாரு, இந்த அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாசம் தரேன், இதெல்லாம் வேண்டியதில்லை. ஃப்ரெண்ட்ஷிப் தான் கெட்டு போகும். உனக்கு வேணுங்கிறப்ப கேளு, என்கிட்ட பணம் இருந்தா கொடுத்துடுறேன், இல்லைன்னா அடுத்த வாரம் தரேன் நான் சொல்றேன்.
இதுவே நாம சொர்க்கம் நினைச்சா சொர்க்கம், நரகம் நினைச்சா நரகம். நாம சந்தோஷமா இருக்கணும்னா நமக்கு மேல இருக்கிறவங்களை ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. நமக்கு கீழே இருக்கிறவங்களை ஒப்பிட்டு பார்க்கணும். எல்லாத்துக்கும் மனசுதாமா காரணம்.
நம்பிக்கை துரோக துரோகிகளை சந்திக்கும் போது திரும்ப பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? தூக்கிடலாமா அப்படி நினைக்காதீங்க. துரோகிகள், நம்பிக்கை துரோகிகளை பார்க்கிற போது நீ என்னுடைய குரு என்று மனத்துக்குள் அவர்களை வணங்கிக் கொள்ளுங்கள். இனியொரு தடவை நாம் ஏமாந்து விடாமல் இருக்கிற பாடத்தை அவன்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான். இரண்டாவது முறை ஏமாந்துட்டேனாக்க டூ பேட், உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் முதல் தடவை ஏமாந்த பிறகு ஒரு பாடம் கிடைக்கிறது அல்லவா, அந்த பாடத்தை உன்னை ஏமாற்றியவன் தான் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான்.
வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அபாக்கியமான நிலைங்கிறது என்ன தெரியுமா? கடந்த கால துயரங்களை சுமந்துகிட்டே திரியறது தான். அதுக்கு அடிக்ட் ஆகாது. ஏன்னா மனுஷனுக்கு அதுதான் தோணும், அதுல மாட்டிக்காது. ஓகே.
கஷ்டம்ங்கிறது ஒரு சின்ன கல்லு மாதிரிங்க. அத கண்ணு கிட்ட வச்சு பார்த்தோம்னா அது உலகத்தையே மறைச்சிரும். கொஞ்சம் தள்ளி பிடிச்சு பார்த்தோம்னா அது என்னங்கிறது நமக்கு நல்லா புரியும். அதை தூக்கி காலு கீழே எறிஞ்சிட்டோம்னா அப்படி ஒண்ணு இருக்கிறதா நம்ம நினைக்கவே.